Ayyanar Thunai சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ. ஸோ இந்த ப்ரோமோவில் இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். நிலாவுக்கு Chozhan சொன்ன பொய் எல்லாமே தெரிய வந்ததுனால Nila Chozhan மேல பயங்கரமா கோவப்பட்டு வீட்டை விட்டு வெளியில போய் கோயில்ல உட்காந்துருக்குறாங்க. இந்த பக்கம் நம்ம Pandian உம் சேரனும் பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது அங்க Chozhan கோவமா வந்து, நான் அவ்வளோ தூரம் படிச்சு படிச்சு சொன்னேன், உண்மையை Nila கிட்ட சொல்ல வேணான்னு, ஏன் சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்க, அப்படிதான்டா சொல்லுவோம், நீ எங்களை பொய் சொல்ல வச்சிருக்க, நாங்க எப்படி உண்மையை சொல்லாம இருப்போம் அப்படின்னு Pandian உக்கும் சோழனுக்கும் கை தகராறு ஆகுது. அப்ப Pandian Chozhan அடிக்க, Chozhan Pandian அடிக்க போவ நேரா Cheran கன்னத்துல போய் விழுந்துருது. ஸோ இப்ப நம்ம Nila அந்த நேரம் பார்த்து அங்க வந்து இதெல்லாம் கவனிச்சிடுறாங்க. என்னால தானே வீட்டுல இவ்வளவு பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு Nila ஒரு முடிவு பண்றாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிலாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டை வாடகைக்கு பாக்குறாங்க. ஸோ அங்க டூலெட்னு போர்டு போட்டிருக்கு. அவங்க கிட்ட பேசி வாடகைக்கெல்லாம் ஓகே பண்ணிடுறாங்க. மாச வாடகை 3000, அட்வான்ஸ் 30,000 கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. நிலாவும் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.